தேவனுடைய ஆவி அபிஷேகம் மேல் இறங்குது. இப்போ வந்து அப்பதான் செய்ய முடியும். மோசேக்கு ஆண்டு காண்பித்தார், இப்ப அவங்க அப்படி செய்யறாங்க. காரணம் அந்த அபிஷேகம் தான். அதே அபிஷேகம் கர்த்தர் நிறுத்தார். அபிஷேகத்தார் தேவன் காண்பித்தார், மோசே பார்த்தார், பெசலியனும் அகோலியரும் செய்தாங்க. தேவன் சொன்னாரு, மோசே பார்த்தான், இவங்க செய்யறாங்க. அதே மாதிரி எப்படிடா இது? தேவன் ஆவி அபிஷேகம். அபி ஆவியினாலே தேவன் அவர்களை நிரப்பினார். வந்து ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இப்படித்தான் தேவ ராஜ்யமும் சபையும் கட்டப்படுகிறது என்பதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். தேவனின் மாதிரி மோசேக்கு மாத்திரம் தெரியும். அதை அவன் உடனே ஊழியர்கள் ஆவியிலே நிறைந்து உண்டாக்கிய போல பிதாவின் சித்தத்தை அறிந்த கிறிஸ்துவின் உடன் வேலையாட்களாகிய ஊழியர்கள் சபையை கட்டி எழுப்ப வேண்டும். ஒரு ஊழியக்கார சபையை கட்டுறாருன்னா, கட்டுங்க பாஸ்டர், சூப்பரா கட்டுறீங்க பாஸ்டர், நல்லா கட்டுங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. நெகேமியா ஆலயம் கட்டும் போது சொல்றாங்க ஜனங்கள் வந்து, நெகேமியா சொன்னாரு, இப்ப வந்து ஆலயம் கட்டுவோம் சொன்னோன்னு அவன் சொன்னாங்களா, கைகளை திடப்படுத்தினார்களா வந்தவரை. ஆலயம் கட்டுவோம் என்று சொன்ன போது அவர்களின் கைகளை திடப்படுத்தினார்கள். விசுவாசிங்க என்ன பண்ணனா வந்து ஊழியக்கார ஒரு காரியத்தை செய்யும் போது என்ன பண்ண, அவங்களும் எஞ்சி செய்யணும், வந்து வரணும். அது பாஸ்டர் பார்த்துப்பார், நமக்கு தேவையில்லை, எல்லாமே பாஸ்டர் பார்த்துப்பாரு. ஹல்லேலூயா. நம்ம என்ன பண்ணுவோம், வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பாட்டு ரெண்டு பாட்டை பாடி கொஞ்சம் பாட்டை கேட்டு போவோம். அது இல்லை, இது தேவனுடைய சபை என்பது தனிப்பட்ட ஒரு ஆளு கிடையாது. இது எல்லாரும் சேர்ந்து தான் கூட்டு முயற்சி. இந்த சபை என்பது கூட்டு முயற்சி. நம்ம எல்லாரும் ஒன்னாங்க தான் சபை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், தனியா இல்லை சொல்லுங்க, ஒன்று சேர்ந்து நம்ம துதிப்போம். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆராதிக்கணும் ஆண்டவர் வந்து. அசம்பிளி நம்ம அசம்பிளியா கட்டினது கூடுறது தான். நம்ம எல்லாம் கூடி தேவன் என்ன பண்றோம், துதிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் தெரியுமா வந்து இப்ப சபை நடத்தும் போது கூட பாஸ்டருக்கு ஆவி இருக்கணும். பாஸ்டர் வந்து மோசே மாதிரி இங்க நிறைய பேர் பைபிள் போட்டுக்கு ஆரோனை போல அழைக்காவிட்டால் இந்த கனமான ஊழியத்தை செய்ய முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ற தெரியுமா வந்து ஊழியம் பண்ண வராங்க. ஏன்னா அப்பா பாஸ்டர், பையன் பாஸ்டர் ஆயிட்டு இப்ப வந்து பாஸ்டர் அப்பையனை வந்து அழைக்க அழைத்தார் ஆண்டு இல்லை, அது தேவையில்லை. அப்பா பாஸ்டரா, பையன் நீ உட்கார், அடுத்து நீ உட்கார், நான் போட்டு நீ உட்கார், யாரும் இங்க வரக்கூடாது, நீ தான் உட்காரணும். அவனுக்கு அழைப்பு இருக்கா? ஆஹ் அதெல்லாம் தேவையில்லை, அவன் பாஸ்டர் பையன். ஆனா பைபிள்ல அப்படி சொல்லல. ஆரோனை போல அழைக்காவிட்டால் ஒருவனும் இந்த கனமான ஊழியத்தை செய்ய முடியாது. இப்ப மோசே கர்த்தர் அழைச்சாரு, ஊழியம் பண்ணார் இல்லையா? அதுக்கு அடுத்தது மோசே பையன் வந்தா நாங்க பாருங்க, மோசே பையன் வரவே இல்லைங்க, இயேசுவா தான் வந்தார்.
கரெக்டா இல்லையா? மோசே சொல்ல நான் என் பையன் வரான் ஊழியத்தை சொல்லி அங்க ஆண்டவர் அழைச்சாதான் வரணும். இப்ப மனுஷங்க என்ன பண்றா தெரியுமா? எனக்கு வந்து அழைப்பு இருக்கணுங்க. அழைப்பு இருந்தாதான் நிக்க முடியும். இங்க நிறைய பாஸ்டங்கள்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் இல்ல வேற ஊழியத்துல வெளியே போயிட்டாங்க, வேலை செய்யறாங்க போய் பாஸ்டங்கள்லாம் நிறைய பேர் பாஸ்டர் வேலை செய்யறாங்க. என்ன காரணம்? ஆஹ் நிக்க முடியல. ஏன் நிக்க முடியல? அழைப்பு இல்ல. ஒருவன் ஆரோனை போல அழைக்காவிட்டால், அப்போ அழைப்பு, தேவன் உங்களை அழைச்சாருன்னா கண்டிப்பா நிப்பீங்க, என்ன வந்தாலும் நிப்பீங்க. அழைப்பு இல்லைன்னா, அதாவது பாசம் செச்ச ஆரம்பிச்சாரு, ஆள் வரலையா, செச்சு மூட்டை அது வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. என்ன இது பிஸ்னஸா? இது பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ் போடுறதுக்கு ஆளுங்க வந்தாலும் வராவிட்டாலும் ஊழியனா ஊழியம் தான். அல்லேலூயா. அப்போ அன்னைக்கு பைபிள்ல பாருங்க, இப்ப புதிய ஏற்பாட்டுல நீங்க பார்க்கும்போது கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேதுரு இப்போ உட்காந்துருக்காரு. இப்போ அங்க இப்போ சாப்பாடு பரிமாறணும் எல்லாருக்குமே வந்து சாப்பாடு எல்லாம் பொதுவா சாப்பிட்டாங்களா எல்லாருமே வந்து எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறணும். இப்போ வந்து அப்போ சொல்றாரு அங்க வந்து சாப்பாடு யார் பரிமாற போறீங்க? தேவனுடைய ஆவியினாலே யாரெல்லாம் அந்த ஆவியிலே நிறைஞ்சிருப்பாங்களோ அவங்க தான் அந்த சாப்பாடு பரிமாறணுமா. அப்ப யாரு கூட்டு வர சொல்றாங்கன்னா கூட்டு வராங்க, பிலிப்பு கூட்டு வராங்க, ஒரு மூணு பேர் கூட்டு வராங்க, அங்க சிவன் கூட்டு வராங்க. இவங்க எல்லாம் யாருன்னா வந்து பந்தி விசாரிப்புக்காரர். இவங்க எல்லாம் கூட இவங்க எல்லாம் எதனால ஆவிலே நிறைஞ்சவங்க. இவங்க எல்லாம் ஜெபம் பண்றாரு பேதுரு கை வச்சு எல்லாருக்குமே வந்து எந்த ஒரு காரியமே வந்து தேவனுடைய அந்த வல்லமை அபிஷேகம் இருக்கணும். அப்படி பரிமாறுறாங்க. அப்படி பரிமாறும் போது கூட பார்த்தா அங்க ஒரு பிரச்சனை, ஒரு சாப்பாடு பிரச்சனை. சாப்பாடு தாங்க பிரச்சனை எங்க பார்த்தாலும். கல்யாணம் கூட பாருங்க, ஃபர்ஸ்ட் நல்லா போடுவான், லாஸ்ட்ல பார்த்தா எதுவுமே இருக்காது. ம் அப்ப எதுக்கு கல்யாணத்துக்கு கூப்பிட்டீங்களே அப்படி கேட்பான் அவன். ஒரு பெரிய கல்யாணம் அங்க எக்மூர்ல நான் போனேன், நான் எங்க அத்தை தான் போறோம், ரெண்டு பேரும் போனோம், எங்க ஆண்டி தான் போனோம், கல்யாணம் போனோம். போய் பார்த்தா நல்லா பெரிய கல்யாணம் மண்டபம், டூ லேக்ஸ் நினைக்கிற வாடகை. அது நல்லா பொண்ணு மாப்பிள்ளை செம்ம நல்லா இருக்காங்க எல்லாமே வந்து. மேலே பார்த்தா சாப்பாடு காலியான்ட்டான். வீட்டுக்கு வந்து அப்புறம் சாப்பாடு செஞ்சு ஊறுகாய் போட்டு சாப்பிட்டு நைட்டு தூங்கணும். நான் எங்க ஆண்டி வந்து மறக்கவே முடியாது. எப்பவும் சொல்லுவாங்க, வீட்டுக்கு போயிட்டான் கல்யாணத்துக்கு வந்தாங்க சாப்பாடே இல்லை காலி சொல்லுவேன், எப்போதான் சொல்லுவார் பார்த்துக்கோங்க. அது உடுப்பா பண்ணுவாரு, அது மறக்க முடியும். கல்யாணம்னா என்னது? சாப்பாடு தான் சொல்லுவாங்க. பந்திக்கு என்ன பண்ணுவான்? முந்து கல்யாணத்தை முந்துன்னுவாங்க, பந்திக்கு ஃபர்ஸ்ட் வைவாங்க. கல்யாணம் சாப்பாடு தான் வந்து. அங்க பொண்ணு மாப்பிள்ளையாக தேவையில்லை, ஃபர்ஸ்ட் யாருக்கு அங்க சாப்பாடு தான் முக்கியம் நமக்கு வந்து. அப்போ இங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ பந்தி பரிமாறுறாங்க இவங்க எல்லாம் கூட. அங்க ஒரு குறைப்படுத்துவாங்க, சொல்றாங்க, பாஸ்டர் என்னம்மா லெக் பீஸ் ரெண்டு வச்சிருக்கான், எனக்கு ஒன்று தான் வச்சிருக்கான் பாஸ்டர், நான் சாப்பிட முடியாதுமா, அதான் ரெண்டு வச்சிருக்காங்க. இல்ல நான் சாப்பிட ரெண்டு வச்சா வந்து அது கூட ஒரு குறைங்க.
சாப்பாடு பந்தி விசாரிப்பு அங்க சண்டை வருது. இப்போ எங்க ஆதி சபையில, ஆதி சபையில சண்டை வருது. நானும் டிஃபன் போட்டு மாசம் மாசம் ஒரு வாட்டி, அப்போ சண்டை தான் வரும். விசுவாசிங்க தியாகத்தோட போவாங்க, எடுத்து வருவாங்க, எல்லாம் பரிமாறினா கூட சாப்பிட சும்மா இருக்க மாட்டாங்க. வடை ரெண்டு வச்சாங்க பாஸ்டர், அவங்களுக்கு இது வந்து வச்சாங்க வடை வந்து. அவங்க பையன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சிருப்பாங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு, அது பக்கத்துல பார்த்துருப்பாங்க, வந்து போட்டு அவங்க பேச வந்துருப்பாங்கல்ல, அங்கேயே சண்டை தான். ஹல்லேலூயா. நம்ம எது செஞ்சாலும் சண்டை தான் வருது. அதனால சில பேர் எதுவும் பண்ண மாட்டாங்க. நன்மையும் செய்ய வேண்டாம், தீமையும் செய்ய வேண்டாம், மௌனமா இருப்போம், நல்லது. நம்ம நன்மை செஞ்சு என்ன பண்றோம், நம்ம போன அனுபவிக்கிறோம். ஹல்லேலூயா. பந்தி விசாரிப்பு சண்டை வருது. அங்க வந்து பேதுரு கிட்டே போறா, சொல்ல, எப்பா நான் ஜெபம் பண்ண விடுப்பா. அவருக்கா சொல்றாரு பேதுரு வந்து, நாங்களும் ஜெபத்திலும் வேதம் வாசிப்பதிலும் நாங்கள் தரித்திருப்போம், இதெல்லாம் தேவையில்லைன்ற பேதுரு. நீங்க வராதுங்க சொல்றது, எல்லாம் வராதுங்க, போய் பார்த்துக்கோங்க போய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபையிலே எதுவுமே போடாத வரைக்கும் ஹாப்பி, இந்த சபை நல்லா போயிட்டே இருக்கும். எப்போ பாச உற்சாகமாய் சந்தோஷமா விசுவாசிங்க சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு எப்போ வர டிஃபனு இந்த காஃபி கூட பாருங்களேன் குடிப்பாங்க, இதுல குறவை, சுகர் இல்லை, சூடு இல்லை, கம்மியா இருக்கு. நம்ம என்ன பண்றோம், விசுவாசிங்க போறாங்க நல்லா உற்சாகமா போட்டு வீட்டுக்கு போவோம், சந்தோஷமா போட்டு டிஃபன் கொஞ்சம் தெம்பா போவாங்கல்ல நம்ம நினைக்கிறோம். இதுல கூட என்ன பண்ணோம் வந்து இதுதான். இப்ப கேரளாக்கு போவோம் நாங்க, போகும்போது விசுவாசிக்கு சொல்லுவாங்க, பாஸ்டர் நாங்க நைட்டு செய்யறோம் சொல்லுங்க பாஸ்டர், நாங்க சாப்பாடு செய்யணுமா பிரியாணி செய்யணுமா சொல்லுவோம். அவர் செஞ்சாங்க. செஞ்ச உடனே பாஸ்டர் சட்னி உப்பு இல்லை பாஸ்டர், தோசை ஆறி போச்சு பாஸ்டர், குறை. எது கொடுத்தாலும் சூப் பண்ணாங்க, சூப்பு அது உள்ள எதுவுமே இல்லை, காரமா இல்லை, சூப் வந்து நல்லாவே இல்லை பாஸ்டர், சிக்கன் வந்து நல்லா அது என்ன இருக்கு பச்சையா இருக்கு பாஸ்டர், வேகல பாஸ்டர். நான் சொல்லிட்டேன் இனிமேல் யாரும் செய்யாத, காசு கொடுத்துருங்க கேட்டேன். நானே ஹோட்டலில் கூட்டு போயிறேன் எல்லாரும். நான் ஹோட்டலுக்கு போய் ஹோட்டலில் எல்லாம் கூட்டு போறது, இப்போ யாரும் வீட்டில் பண்ண வேண்டாம். அவங்க சந்தோஷப்பட்டு செஞ்சு இவங்க சாப்பிடாம சொல்லுவாங்க, நான் கஷ்டப்பட்டு செஞ்சேன் பாஸ்டர். இவங்க சொல்லுவாங்க, நான் பாஸ்டர் கஷ்டப்பட்டு சாப்பிட்டேன் பாஸ்டர், நான் சாப்பிட முடியல பாஸ்டர். வாங்க எதுக்கு சொல்லு, நீங்களும் கஷ்டப்பட தேவையில்லை, நாங்களும் கஷ்டப்பட தேவையில்லை. ஹல்லேலூயா.